ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறது வந்து யாருக்கு பார்க்க போகிறோன்னா கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த கார்த்திகை மாதம் முடிகிறது கரெக்டாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி. அதுக்குள்ளே ஒரு பெரிய சம்பவமானது நடக்க போகுது. பழிவாங்கிற மாதிரி கிரகங்கள் துடிச்சிட்டு இருக்கு. ஸோ விதி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ பழி வாங்கக்கூடிய கிரகநிலைகளால் மார்கழி மாதமும் உங்களுக்கு என்ன மாதிரி தொடக்கம் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் அசை பண்ணிக்கிட்டாவே கண்டிப்பாக நாம் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். விதியினால தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம். விதியும் கிடையாது, சதியும் கிடையாது, எல்லாமே கிரகங்கள் தான். கிரகங்கள் சாதகமான இடத்துல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா சாதகமான பலன் கிடைக்கும். அதே கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தா நாம எந்த உச்சத்துல இருந்தாலும் ஆபத்து வந்தே தீரும். அதனால கிரகங்களால என்ன நடக்குதுங்கிறத அப்பப்ப நாம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாம தப்பிக்கலாம். அந்த வகையில இப்ப கார்த்திகை கடைசியில கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அது மார்கழியில உங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற கிரகநிலை அமைப்பை ஃபர்ஸ்ட் ஷேர் பண்றேன். அதே போல் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் இருக்கு. அந்த பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே கன்னி ராசிக்காரங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்களை அதிரடியாக பார்க்கலாம். கிரகநிலை வந்து ராசியில கேது சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், திகிரிய வீரியஸ்தானத்துல சூரிய புதன், சுகஸ்தானத்துல சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு வகரத்தோடு இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில தான் உங்க ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கன்னி ராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கடைசி வரைக்கும் உறவினர்கள் வகையில தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரும். ஆனா இப்ப நீங்க சுமந்துட்டீங்கன்னா மார்கழி மாதம் முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்க எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர்லாம் கூட்டு முயற்சிகளை லாபம் தேடுனீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்தீங்கன்னா லாபம் பார்க்கலாம். அதுவும் பெண்களுக்கு நீங்க எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்க ஆற்றல் கிடைக்கும். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சே வெற்றிக்கு உதவும், அதை பண்ணுங்க.
மாணவர்களுக்கு பாடங்கள் நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். அதனால திறமையை காட்ட மறக்காதீங்க. உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்கள்ல பிறந்த கன்னிராசிக்கு இப்படிதான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கடைசி வரைக்கும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே சமயம் தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையிறது இருக்கு. சேமிப்பும் அடைய முடியும். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் தரும். ஆனா எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்றீங்கன்னா மார்கழி மாதம் வெற்றி கொள்ளலாம். அதனால தைரியமாக செயல்பட வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. குடும்பத்துல இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்பண்டீங்கனாவே உங்களுக்கு நிறைய வந்து சான்ஸ் இருக்கும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். அதனால அஸ்தம்ல பிறந்த கன்னி ராசிக்காரங்க அதெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள்ல பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள கடமைகளை காப்பாற்றுனீங்கன்னா பொருளாதாரத்துல புதிய மார்கழி மாதம் பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால சில சமயம் விரக்தியானது ஏற்படலாம். ஜாதக தசபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதுல ஒரு வகையான ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில் வியாபார உத்தியோகத்துல பிரச்சனை பெருசா இருக்காது. ஆனாலும் சிலது உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்க நீங்க கவனமா இருக்கணும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்துல கூட அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். அந்த பணியை கரெக்டாக மேனேஜ் பண்ணும். ஸோ சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த டைம் என்ன நடக்குங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படிலாம் இருந்தீங்கன்னா புதிய மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகிறத மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இல்லைனா உடல் சோர்வுகள் வரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவு குறையும். வழக்கு விவகாரங்கள்ல கவனமா இருக்கணும், இல்லைன்னா பாதிப்பு வரும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இப்போ உங்களுக்கு மார்கழி மாதங்கிறது பிறக்கும் போது முப்பது நாளுமே வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தா போதும், நீங்கள் வைத்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிவதற்குள் பலித்தாலும் ஆச்சரியப்படுவதற்குல்ல. ஸோ அது என்ன பரிகாரங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களுக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். உங்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும் போது உங்க வேண்டுதலுக்கான வழி நிச்சயம் பிறக்கும். எடுத்துக்காட்டிற்கு வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். வீட்டில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டுதல் வைக்கலாம். சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த இடம் வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும் என்ற வேண்டுதல் கூட நீங்கள் வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே செய்து வந்தாலே போதும். மார்கழி மாதத்துல சுலபமான முறையில இறைவனை வேண்டுதல் வைப்பது இப்படிதான் வைக்கணும். நீங்க காலையில எழுந்து முதல்ல சுத்தமாக குளித்து விடுங்க. உங்க வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்துல அசைவம் சாப்பிடாம மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாம இருக்கக்கூடிய பட்சத்துல தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தா குளிக்கணும். குளிச்சதுக்கு பின்பு வாசல் தெளித்து கோலம் போடணும். கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சான பூசணி பூ வைக்கணும். முடியாதவங்க மஞ்சளை தண்ணீர்ல பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைத்தாலும் தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொல்பவர்களாக இருந்தீங்கன்னா சிறிய கிண்ணத்துல தண்ணீர் ஊற்றி சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியே வைத்தாலே வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகந்த மலர், அதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். அடுத்தபடியாக பூஜை அறைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு கிடைத்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயமாக ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும். ஒரு வெத்திலை மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகம்புல் வைத்து குங்கும பொட்டு வைத்து பூஜை அறையில வைக்கணும். அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளையும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜைக்காக இரண்டு கற்கண்டுகள் நெய்வேத்தியமாக வைத்தாலே போதுமானது. தினமும் மஞ்சள்ல பிள்ளையாரை புதிதாக தான் பிடித்து வைக்க வேண்டும். பழைய மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீர்ல கரைத்து விடுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களை இந்த பூஜை செய்வதை நிறுத்திவிட்டு மீண்டும் அடுத்த நாள் இந்த பூஜையை எப்போதும் போல உங்க ராசிக்காரங்க தொடருங்க. இந்த பூஜையில மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லா வேலைகளையும் நீங்க காலை ஆறு மணிக்கு முன்பாக முடித்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த மார்கழி மாதத்துல இறைவனிடம் மானசீகமாக ஆத்மார்த்தமாக வைக்கக்கூடிய பட்சத்துல அந்த வேண்டுதல் நிறைவேறாம போவதற்கு வாய்ப்பு கிடையாது. இந்த மார்கழி மாதத்திற்குள் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் அந்த ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பான் என்ற நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தையும் கன்னி ராசிக்காரங்க மறக்காம செய்யுங்க.
ஸோ இந்த வீடியோவை கன்னி ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப நடந்து செயல்படுங்க. நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.